ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சௌக்கியமா? இன்னைக்கு நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் உன் இதயம் பேசுகிறேன். திரு ராஜேஷ்குமார் அவர்கள் குமுதம் வார இதழுக்காக 2019 எழுதினது. வாங்களே கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக உன் இதயம் பேசுகிறேன். சுவர்ண விருட்சம் நிதி நிறுவனம் கண்ணாடி உடம்போடும் 5 மாடிகளோடும் தெரிய யாழினி ஒப்பணக்கார வீதியின் கார்னரிலேயே ஆட்டோவை நிறுத்தி இறங்கிக் கொண்டாள். அந்த நிதி நிறுவனத்தின் வாசலை தொட்டாள். கனமான கண்ணாடி கதவை திறந்து கொண்டு தயக்கமாய் உள்ளே நுழைந்தாள். வெள்ளை பேண்ட் வெள்ளை ஷர்ட் அணிந்து டை கட்டிய ஒரு நபர் எதிர்கொண்டார். என்ன என்பது போல பார்வையிலேயே கேட்டார். யாழினி உலர்ந்து போன உதடுகளை தயக்கமாய் பிரித்தாள். கொஞ்சம் நகை அடகு வைக்கணும். எவ்வளோ பவுன்? ஒரு 25 பவுன். அதோ அந்த கேபினுக்குள்ளே போமா. யாழினி கேபினுக்குள் நுழைந்து அந்த வழுக்கை மனிதரை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு உட்கார்ந்தாள். தயக்கமான குரலில் நகைய அடகு வைக்கணும் என்று சொல்லிக்கொண்டே தன் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையை பிரித்து 4 வளையல்களையும் 2 செயின்களையும் எடுத்து மேஜையின் மீது வைத்தாள். அப்ரைசர் அந்த நகைகளை எடுத்து ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டு இருக்கும்போதே அவருக்கு பக்கத்தில் இருந்த இன்டர்காம் மெலிதாய் முணுமுணுத்தது. ரிசீவரை எடுத்து காதுக்கு பொருத்தினார். மறுமுனையில் நிதி நிறுவனத்தின் டைரக்டர் கஜபதி பேசினார். பரமசிவம் சார், உங்கள் கேபினில் ஒரு பொண்ணு இருக்காளா? ஆமாம் சார். கஸ்டமரா? ஆமாம் சார், நகையை அடகு வைக்கிறதுக்காக வந்திருக்கு. சரி, அந்த பொண்ணை என்னோட ரூமுக்கு அனுப்பி வைங்க. அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நான் முதல்ல அவங்க கிட்ட பேசிட்டு உங்களோட கேபினுக்கு அனுப்பி வைக்கிறேன். சரி சார் என்று சொன்னவர் ரிசீவரை வைத்துவிட்டு யாழினியை ஏறிட்டார். இந்த கம்பெனியோட எம்டி உன்னை கூப்பிடுறாரம்மா, போய் பார்த்து பேசிட்டு வா. எதுக்காக கூப்பிடுறார்? எனக்கு தெரியாதம்மா. ஒரு சில சமயங்களில் கஸ்டமரை அவரே டீல் பண்ணுவார். நகைகளையும் எடுத்துட்டே போமா. யாழினி நகைகளை எல்லாம் எடுத்து மறுபடியும் பையில் போட்டுக்கொண்டு எம்டி அறை எது என்று கேட்டுக்கொண்டு பளபளக்கும் அந்த கிரானைட் தளத்தில் நடந்தாள்.
மேஜையின் மேலிருந்த கம்ப்யூட்டரில் எதையோ உற்று பார்த்து கொண்டிருந்த அந்த 60 வயது கஜபதி தன்னுடைய அறைக்குள் நுழைந்த யாழினியை பார்வையில் வாங்கியதும் கம்ப்யூட்டரை அணைத்துவிட்டு எதிரிலிருந்த நாற்காலியை காட்டினார். உட்கார்மா. யாழினி நுனி நாற்காலியில் அவஸ்தையோடு உட்கார்ந்தாள். அதே வினாடி பக்கத்து அறையிலிருந்த 30 வயது இளைஞன் புயலாய் வெளிப்பட்டான். பேசிய வார்த்தைகளில் அனல் வீசியது. அப்பா, இந்த கேடு கெட்டவளை எதுக்காக உங்களுக்கு சமமாக உட்கார்த்தி வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல அவளை துரத்துங்க. 2 வருஷத்துக்கு முந்தி பெத்தவங்களையும் கூட பிறந்தவனையும் தலைமுழுகிட்டு பஞ்சப்பயல் ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டியவளுக்கு இங்கே என்ன வேலை? கஜபதியின் கண்களிலும் இப்போது தீக்கனல். இறுகி போன முகத்தோடு யாழினியிடம் நிமிர்ந்தார். என்ன, உன்னோட அண்ணன் சொன்னது காதுல விழலையா? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இந்த கம்பெனியோட படி ஏறி இருக்க? தாலி கட்டின அந்த பிச்சைக்காரன் சோறு போட வக்கில்லாம துரத்திட்டானா? அப்பா! யாழினி கோபமாய் குரலை உயர்த்த கஜபதி கையமர்த்தினார். என்ன, உன் மேலேயே உயிரையே வச்சிருந்தா உன்னோட அம்மா, நீ ஒருத்தனோட ஓடி போன ஏக்கத்திலேயே அவளும் போய் சேர்ந்துட்டா. இப்போ நீ எதுக்காக வந்திருக்க? நானும் உன்னோட அண்ணன் சம்பத்தும் உயிரோடு இருக்கோமா இல்லையான்னு பார்க்க வந்தியா? யாழினியின் கண்களில் நீர் பளபளத்தது. அப்பா, உன்னோட கோபமும் அண்ணனோட ஆத்திரமும் நியாயமானது தான், ஒத்துக்கிறேன். என் மனசுக்கு விரும்பின ஒருத்தரோடு என்னோட வாழ்க்கையை இணைச்சிக்கிட்டேன். அவர் ரொம்ப நல்லவர் அப்பா. இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை அன்பாக நடத்திட்டு வந்திருக்கார். இந்த 2 வருஷ காலத்தில் நான் ஒரு தடவை கூட கண்ணை கசக்கினதில்லை. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். நீ சந்தோஷமாக வாழற லட்சணம் தான் இப்போ தெரியுதே. நகையை அடகு வைக்கிற வர்றது தான் சந்தோஷமான வாழ்க்கையா? அப்பா, அது வந்து நீ என்னை அப்பான்னு கூப்பிடாத. ஓகே, நான் அப்பான்னு கூப்பிடல, சார்னு கூப்பிடலாம் இல்லையா? இதோ பாருங்க சார், என்னோட கணவர் தன் நண்பர் ஒருத்தருக்காக 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தந்து அதுக்கு ஜாமீன் கையெழுத்தையும் போட்டிருந்தார். அந்த நண்பர் கடன்காரங்களுக்கு பயந்து தலைமறைவாயிட்டார். கடன் கொடுத்த நபர் இப்போ ஜாமீன் கையெழுத்து போட்ட என்னோட கணவர்கிட்ட பணம் கேட்டு லாயர் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்ப போகிறதா மிரட்டுறாங்க. கோர்ட்டு கேஸுன்னு போய் பெயரை கெடுத்துக்க என் கணவர் விரும்பலை. அதனால் எனக்கு அவர் பண்ணி போட்ட நகைகளை இங்கே அடகு வைக்க வந்தியாக்கும். ஆமாம் சார். சம்பத் குறுக்கிட்டு எகத்தாளமாய் கேட்டான். இந்த கோயம்புத்தூரில் எவ்வளவோ அடகு கடைகளும் நிதி நிறுவனங்களும் இருக்குது, அங்கே போக வேண்டியது தானே? அண்ணா என்று சொல்லி ஏதோ பேச முற்பட்ட யாழினி சம்பத் தன் இடது கையின் ஆட்காட்டி விரலை உயர்த்தி மௌனமாக்கினான். என்னை அண்ணான்னு கூப்பிடாத, என் உடம்பு மேலே ஏதோ சேறுபட்ட மாதிரி இருக்கு.
யாழினி குரலை உயர்த்தினாள். ஓகே மிஸ்டர் சம்பத், இனி உங்கள் உடம்பு மேலே சேறுபடாமல் பார்த்துக்கிறேன். இந்த ஊரில் எவ்வளவோ நிதி நிறுவனங்களும் அடகு கடைகளும் இருக்குது. ஆனால் விசாரித்து பார்த்த அளவில் உங்கள் நிறுவனத்தின் பேரில் தான் மக்கள் அதிக அளவில் நம்பிக்கை வச்சுருக்காங்க. வட்டியும் குறைச்சல். அதனால தான் இங்கே வந்தேன். சாரி மேடம், உங்கள் மாதிரியான நம்பிக்கை துரோக கஸ்டமர்களுக்கு இங்கே இடம் இல்லை, நீங்கள் போகலாம். யாழினி விதிர்த்து போய் நிற்க கஜபதியும் சீறினார். என்ன சொன்னது காதில் விழலையா? முதல்ல இடத்த காலி பண்ணு. புருஷன் மானம் போக போகுதுன்னு காப்பாற்ற வந்திருக்கியே, எங்கள் மானம் போனதுக்கு காரணமே நீதானே. அப்பா, அவகிட்ட பேசி ஏன் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? இவ முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நெருப்பில் இருக்கா மாதிரி இருக்கு. எனக்கு மட்டும் என்ன, பிபி எகிர்கிட்டு இருக்கு. இவ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இங்கே இருந்தால் எனக்கு என்ன ஆகும்னே தெரியாது. யாழினி 2 பேரையும் ஒரு தீ பார்வை பார்த்துவிட்டு விருட்டென்று வெளியேறினாள். தகிக்கிற உடம்போடும் மனத்தோடும் கட்டடத்தை விட்டு வெளியே வந்து ஒப்பணக்கார வீதி போக்குவரத்தில் கலந்து நடக்க ஆரம்பித்தாள் யாழினி. கண்களில் நீர் கீறியது. இனி வேறு ஏதாவது நிதி நிறுவனத்துக்கு போக வேண்டியதுதான். நகைகள் இருந்த மஞ்சள் பையை சுருட்டி வலது கையில் கெட்டியாய் பிடித்து கொண்டு விரைந்த வழியே நடந்தாள். சாலையில் பாதி தூரத்தை கடந்திருப்பாள். பின்பக்கம் காரின் ஹாரன் சத்தம் கேட்டது. யாழினி திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தாள். அப்பாவின் கார். டிரைவிங் இருக்கையிலிருந்து கஜபதி எட்டி பார்த்து மெலிதாய் புன்முறுவல் பூத்தார். கார்ல ஏறுமா? அப்பா. முதல்ல கார்ல ஏறுமா? அவர் குரலில் தெரித்த அவசரத்தை உணர்ந்து காரில் ஏறிக்கொண்டாள் யாழினி. கார் நகர்ந்தது. கஜபதி காரை ஓட்டிக்கொண்டே தன் கையில் வைத்திருந்த கவரை நீட்டினார். இதில் 5 லட்சம் ரூபாய்க்கான செக் இருக்கு. நீ நகையை எங்கேயும் அடகு வைக்க வேண்டாம். அப்பா, உன் மேலே எனக்கு கோபம் இருந்ததுமா. ஆனால் அந்த கோபம் எல்லாம் ஒரே மாசத்துக்குள்ளே காணாமல் போயிடுச்சு. உன்னோட கணவர் நல்லவர். நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியும். அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் உன்னோட அண்ணன் இருக்கானே சம்பத், உன்னோட பேரை சொன்னாலே போதும் எமோஷ்னல் ஆயிடுவான். ஒரே காட்டு கத்தல் தான். நீ சொன்னால் நம்ப மாட்ட. இப்போ வீட்டில் உன்னோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூட இல்லைம்மா, எல்லாத்தையும் கொளுத்திட்டான். உன் மேலே அவனுக்கு அப்படி ஒரு வெறுப்பு. உன் மேலே எனக்கு ஒரு நூலிழை அளவு பாசம் இருக்கிற மாதிரி அவனுக்கு தெரிஞ்சா போதும், அவன் ஒரு துர்வாச முனிவராக மாறிடுவான்.
அப்பா, இப்படி ஒரு நிலைமையில எனக்கு நீங்கள் பணம் தர்றது அவ்வளவு சரியாக என்னோட மனசுக்கு படலை. பயப்படாதம்மா, இது என்னோட பர்சனல் அக்கௌண்ட் செக்கு, சம்பத்துக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்பா, நான் எப்படிப்பா உங்களுக்கு நன்றி சொல்வேன்? யாழினியின் கண்களில் நீர் பீறிட்டது. சொல்லுமா, நான் இதை கடனாக தான் வாங்கிக்குவேன், கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துடுவேன். உன் இஷ்டம் போல் செய்யுமா. உன்னோட அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது என் கூட செல்ஃபோனில் பேசுமா. இது என்னோட பர்சனல் நம்பர். தன் விசிட்டிங் கார்டை எடுத்து நீட்டினார். கண்ணீரோடு தலையாட்டினாள் யாழினி. கண்டிப்பாக ஃபோன் பேசுகிறேன்ப்பா. நான் அசோசியேஷன் மீட்டிங்க்கு போகணும். நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுமா. நகைகள் பத்திரம். உன்னோட வீட்டுக்காரரை ரொம்பவும் கேட்டதா சொல்லு. ரோட்டோரமாய் காரை நிறுத்தினார் கஜபதி. யாழினி ஒரு ஆட்டோ பிடித்து ராம்நகரில் இருந்த தன் வீடு போய் சேர்ந்தபோது முகத்தில் வியப்பு பரவியது. வாசலில் ஒரு கார் நின்றிருந்தது. யார் வந்திருக்கிறார்கள்? ஆட்டோவை அனுப்பிவிட்டு வாசற்படி ஏறி பக்கவாட்டு ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தாள். இதயம் முழுவதும் அதிர்வலைகள். அண்ணன் சம்பத் தன் கணவருக்கு எதிரே உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தான். மாப்பிள, அண்ணன்னு நான் ஒருத்தன் இருக்கும்போது என்னோட தங்கச்சி நகையை அடகு வைக்கலாமா? இது என்னோட பர்சனல் அக்கௌண்ட் செக்கு. அப்பாவுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்பாவுக்கு யாழினி மேலே அப்படி ஒரு கோபம். நான் ஏதாவது பரிஞ்சு பேசினாலே எரிஞ்சு விழறார். அவரை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியல. நான் இங்கே வந்ததும் சரி, பணம் கொடுத்ததும் சரி, தெரிய வந்தால் போதும், ஒரு எரிமலையாக மாறிடுவார். ஆனால் இந்த விஷயம் தெரிய போகிறது இல்லை. தயவு பண்ணி இந்த செக்கை வாங்குங்க மாப்பிள்ள. அண்ணா என்று பெரிய குரலில் கதறியபடி வீட்டுக்குள் ஓடினாள் யாழினி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது கதை? தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடுங்கிற மாதிரி ஒரு கஷ்டம்னு வந்துட்டா அன்பே வெல்லும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த கதை. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.